இந்த ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனை செய்வோம். அன்புள்ள கடவுளே, ஒவ்வொரு நாளும் என்னை சூழ்ந்திருக்கும் உங்கள் அன்புக்கும் கருணைக்கும் நன்றி. நான் உங்கள் முன் வரும்போது ஜெபத்தில் என் இதயத்தை திறக்கிறேன். ஆண்டவரே, உமது ஞானத்தால் என்னை வழிநடத்தி வரவிருக்கும் சவால்களை எதிர்கொள்ள எனக்கு வலிமை கொடுங்கள். விசுவாசத்தில் நடக்கவும் என் வாழ்க்கைக்கான உங்கள் திட்டத்தில் நம்பிக்கை வைக்கவும் எனக்கு உதவுங்கள். ஆண்டவரே, என் குறைகளை மன்னித்து உமது அமைதியால் என்னை நிரப்புங்கள். என்னைச் சுற்றியுள்ள இருளை ஒளிரச் செய்து உமது ஒளி என்னுள் பிரகாசிக்கட்டும். தேவைப்படுபவர்களுக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன். அவர்களின் சோதனைகளில் நீங்கள் அவர்களை ஆறுதல் படுத்தவும், அவர்களின் காயங்களை குணப்படுத்தவும். பார்த்த மற்றும் காணப்படாத உங்களின் ஏராளமான ஆசீர்வாதங்களுக்கு நன்றி தந்தையே. என் வாழ்க்கையில் உங்கள் இருப்புக்கு நான் எப்போதும் நன்றியுடன் இருப்பேன். தந்தையே, எனது திட்டங்களையும் விருப்பங்களையும் உமது பரிபூரண விருப்பத்திற்கு ஒப்படைத்து இந்த நாளை உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். உங்கள் உண்மைத்தன்மை என் வாழ்வின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிலைத்து நிற்கிறது. அதற்காக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஆமென். கருத்துக்களில் கடவுள் மீதான உங்கள் அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த ஜெபத்தை உங்கள் நெருங்கிய மக்களுக்கு அனுப்பவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.